வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைக்கு உகந்த சுவாமி. சனிக்கிழமைனாலே perumal தான். அந்த சனிக்கிழமைக்கு உகந்த perumal கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த பாலாமடைங்கிற உதயநேரி கிராமத்துக்கு தான் நம்ம இங்கே இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து எந்த கோவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, venkatashalapathi perumal இருக்கார். நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இணைஞ்சிருங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மூலவர் வந்து venkatashalapathi, அலமேலுமங்கை ஸ்ரீதேவி பூதேவி. உற்சவர் வந்து ஸ்ரீனிவாச perumal, ஸ்ரீதேவி பூதேவி. இந்த கோவில் வந்து இந்த கிராமத்தில் ஒரு அழகான அமைப்பில் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா சின்ன கோவில் தான். அதோட ஸ்தலம் சிறுசாக இருந்தாலும் சுவாமியோட பெருமாளோட பெருமைகள் வந்து ரொம்ப அதிகமான அளவில் இருக்குது. என்னன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த perumal வந்து இந்த கிராமத்தில் எப்படி வந்து இந்த perumal கதை என்ன, இந்த ஸ்தலம் எப்படி உருவாச்சு, அதை பற்றி இந்த அர்ச்சகர் அண்ணா சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ விகனசன் பட்டாச்சார். perumal வந்து ஸ்தலம் வந்து உதயநேரி ச சன்னதி, பாலாமடை என்கிற சொல்லக்கூடிய உதயநேரி சன்னதி. உதய மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ venkatashalapathi, உற்சவ ஸ்ரீனிவாச perumal, ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச perumal. perumal இங்கே சன்னதி எப்படியும் ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னதாக உள்ள ஒரு ச சன்னதியாக இருக்குது. ஸோ இன்னும் அந்த ஒன்று முழு ஸ்தல வரலாறு தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அடுத்த இதில் சீக்கிரத்தில் தந்துடும். இப்போ perumal ரொம்ப வரப்பிரசாதியான perumal. ஸோ வரக்கூடிய எல்லாருக்கும் எல்லா பிரார்த்தனைகள் ஜெயமாயின்னு இருக்குது. கேட்கக்கூடிய குழந்தை வரம் கேட்குறவாளுக்கு கல்யாணம் இங்கே அடிக்கடி கல்யாணம் perumal ஸ்ரீனிவாசனை வந்து perumal கல்யாண ஸ்ரீனிவாசன்னே சொல்லலாம். வருஷம் பூரா கல்யாணம் நடந்துகிட்டே இருக்கும் இங்கே. ஸோ பிரார்த்தனை திரும்ப இதுக்கு கல்யாணத்துக்கு பிரார்த்தனை பண்ணாலும் உடனே கல்யாணத்துக்கு நடக்கிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு என்ன யார் என்ன குறைன்னு வந்து கேட்டாலும் perumal உடனே அதை தீர்த்து வைக்கிறார். ரொம்ப வரப்பிரசாதியான சன்னதி. பெருமாளுக்குன்னு உரியது பிரதானமானது புரட்டாசி சனிக்கிழமை. ஸோ புரட்டாசியில் வந்து நம்ம நாலு கருட சேவை நடக்கிறது. திருவோணம், புரட்டாசி திருவோண கருட சேவை. அடுத்து ஐப்பசியில் ஊஞ்சல், திருக்கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை தீபம் ஆயிரம் ஆயிரத்தெட்டு தீபம் விசேஷம் நடந்துட்டுருக்கு. மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி, ஹனுமத் ஜெயந்தி, அது போக இதில் தை மாதத்தில் ஊஞ்சல் நடந்துட்டுருக்கு. தை ஒலி ஊஞ்சல் நடந்துட்டுருக்கு. வைகாசியில் புனர்பூச நட்சத்திரம் பெருமாளுடைய வருஷாபிஷேகம் ஆன தினம். அன்றைக்கி வருஷாபிஷேகம் perumal சிறப்பாக நடந்துட்டுருக்கார். ஆடி மாதம் பவித்ரோத்சவம் நடக்கிறது. ஆவணியில் கோகுலாஷ்டமி பிறப்பாடோட கண்ணன் உரியடி உற்சவங்கள்லாம் நடந்துகிட்ருக்குங்க நடந்துகிட்ருக்கு.
இப்போ அடுத்த அடுத்த புரட்டாசி அப்படி இன்னும் இன்னும் மீதி உள்ள மாதங்களுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டு உற்சவம் தொடர்ந்து perumal நடத்தின்னு இருக்கார். ஒவ்வொரு perumal வந்து சேவிக்க வந்துட்டே இருக்கா.
இருக்கிற வியூவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த கோவில் வந்து கிராமத்துக்குள்ளே இருக்கனால வரக்கூடிய பக்தர்களுக்கு தகுந்த மாதிரி டைமிங் சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அந்த டைமிங் கீப்பப் பண்ணி இந்த perumal சேவிக்க வருவாங்க. அதனால நீங்கள் இந்த டைம் நட எப்போ திறந்து எப்போ அடைப்பீங்க, சாயரட்சை எப்போ, அதெல்லாம் கொஞ்சம் டைம் மென்ஷன்.
காலையில் ஏழு மணிக்கு நட திறப்பு. ஸோ ஏழுலேருந்து ஒன்பது நித்தியபடி. ஸோ விசேஷ காலங்களில் மாறுதல் உட்பட்டது. சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு, ஆறு ஆறு ஆறரைக்கு சாயரட்ச பூஜை ஆகும். அடுத்து ஏழு மணிக்கு அர்த்தஜாமம். ஸோ ஏழுக்குள்ளே ஆறில் அஞ்சரையிலேருந்து அதிகபட்சம் ஆறு ஆறு ஏழு மணி வரைக்கும் perumal ஏழுக்குள்ளே வந்தால் perumal தரிசனம் பண்ணிட்டுலாம் நித்தியபடியில். விசேஷ நாட்களில் சனிக்கிழமைகளில் காலையில் ஏழுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். சாயரட்ச ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். பஸ் வசதிகள் உண்டு. இப்போ ஜங்ஷன்லேருந்து பாலாமடை அப்படிங்கிற பஸ் வருது, பாப்பையாபுரம் அப்படிங்கக்கூடிய பஸ் வருது, கல்குறிச்சிங்கிற கூடிய பஸ்லேயும் இங்கே வரதுக்கு.
திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்திலேருந்து பாலாமடைன்ற பஸ்ஸு, பாப்பையாபுரம் கல்குறிச்சி அப்படின்ற பஸ்கள்லேருந்து இந்த ஊரை வந்தடையலான்னு அர்ச்சகர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஊருக்கு இந்த பதிவு பார்த்துட்டு வர விருப்பப்படுற நேயர்கள் வந்து இந்த டைமிங்கில் இந்த பஸ்களை நீங்கள் குறித்து வச்சுட்டு நீங்கள் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணலாம். கோவில் இல்லாத நகரத்தில் குடியிருக்க வேணாம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் ஏதோ ஒரு கிராமம், திருநெல்வேலியிலேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் இருக்கிற ஏதோ ஒரு கிராமத்தில் அந்தளவுக்கு இங்கே வசதிகள்லாம் இல்லை, ஒரு அக்ரகாரம், அதில் ஒரு பத்து வீடுகள் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் பெரிய perumal வந்து பிரத்யட்சமாக இங்கே உட்காந்து அருள் புரிஞ்சிட்ருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இங்கே எப்படி இந்த perumal வந்து உட்காந்துருப்பார், இந்த மாதிரி கிராமங்கள்லாம் வந்து உட்காந்துருக்காரு, இவரோட ஸ்தலங்கள்லாம் அப்போ இன்னும் எவ்வளோலாம் கிராமத்தில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நம்மளுக்கு சிந்திக்க தோணுது இந்த மாதிரி ஸ்தலத்தை பார்க்கும்போது.
இவங்க வந்து இந்த ஸ்தலத்தோட வாசல்லேயே குடியிருக்காங்க, perumal பக்கத்துலேயே. அந்த வாய்ப்பெல்லாம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எனக்கு கிடைக்கல, இவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க என்ன பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
உலகம்மா. ஆனால் perumal இருக்குன்னா நாங்கள் இந்த சன்னதியில் அவர் காமாட்டில் இருக்கோம். அவர் அவர் காமாட்டில் தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் வந்ததுலேருந்து எங்களுக்கு நல்ல மாதிரியே தான் perumal. நாங்கள் பம்பாயில் இருந்தோம். இப்போ நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் போல் எங்கள்
இருபத்தஞ்சு வருஷமாக perumal பாதத்துக்கிட்டே இருக்காங்களாம்.
நாங்கள் ஆமாம், எங்களுக்கு நல்ல மாதிரி தான் வச்சுருக்காரு perumal. ஒரு குறையும் வைக்கல,
குறையும் இல்லை, குறையொன்றும் இல்லை கோவிந்தான மாதிரி perumal குறையே இல்லாமல் இவங்களை வச்சுருக்காங்களாம்.
நல்ல மாதிரியா வச்சுருக்காரு. ஒரு குறையும் கிடையாது, கஷ்டம்லாம் கிடையாது, ஒன்றும் இல்லை, எல்லாம் வச்சுருக்கா.
குறையும் இல்லை, வேற எதுவுமே சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை. perumal எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டே இருக்காரு, சொல்லவே வைக்கல.
ஆமாம், எங்களுக்கு கஷ்டம்லாம் perumal கொடுக்கல, நல்ல மாதிரியே தான் வச்சுருக்காரு. எங்களுக்கு நல்ல மாதிரி தான் வச்சுருக்காரு.
குறையொன்றும் இல்லை கோவிந்தான்னு சொல்கிற நாமத்துக்கே போ இங்கே வந்து இவங்க பாதத்தில் அவர்கிட்ட நம்ம வந்து குடியிருக்கிறதே பெரிய பாக்கியம். எனக்கு ஒரு குறையுமே அவர் வைக்கலைன்னு நான் சொல்லி பாட்டில் தான் கேள்விப்பட்டேன். ஆனால் உண்மையாகவே அப்படி நடந்திருக்கான்றது தெரியல. இவங்க பதிவு பண்ணுறதை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. perumal ஒரு குறையும் எனக்கு வைக்கல, நல்லா வச்சுருக்காருன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ குழந்தைங்க ஏதோ சொல்கிறாங்க. இங்கே வந்து பஜன் பண்ணுற குழந்தைங்க என்ன பஜன் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna
Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare
Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama Hare Rama Rama Rama
Krishna Krishna Hare Hare, Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. குழந்தைங்க இருக்கிற இடமே ஒரு அழகான மகிழ்ச்சியான இடமா மாறிடும். அதுக்கு இப்போ நடந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஒரு உத உதாரணம். perumal இந்த குழந்தைங்க வாயால் தினமும் ஹரே ராம ஹரே கிருஷ்ண நாமத்தை சொல்ல கேட்டுக்கிறார் போல இருக்குது. இங்கே வந்து நித்தியமும் சாயரட்ச பூஜையில் இந்த குழந்தைங்க கலந்துண்டு அவள் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா வந்து இந்த பெருமாளை சொல்லி சேவிச்சுட்டு போகிறா. எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பெருமாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இங்கே ஒருத்தர் வந்து இந்த பக்தர் வந்து இந்த kovil பற்றி perumal பற்றி பதிவு பண்ண காத்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
திருமணத்துக்காக வேணுன்னா கண்டிப்பாக நிச்சயமாக விளக்கு போடுறாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணும்போது ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே அதுக்குள்ளே பலன் கண்டிப்பாக கிடச்சிடும். நம்ம என்ன வேண்டுதல் அவர்கிட்ட வைக்கமோ கண்டிப்பாக அதுக்குள்ளே பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் பொதுவானது சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரார்த்தனை பண்ணி?
எனக்கு என்ன இப்போ என் பேரனுக்கு கூட நான் இங்கே உள்ள கிருஷ்ணர்கிட்ட தான் நான் வந்து அந்த இன்னும் இன்ன வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் தீர்க்காயுசாக நல்லா அப்படியே இருக்கான். அந்த மாதிரி நான் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக வேண்டினேன். கல்யாணம் ஆச்சு, மறு வருஷம் இவன் குழந்த பிறந்தது. என் பையனுக்கு வேலைக்காக வேண்டினேன், வேலை கிடச்சிது. அப்படி எல்லா என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் வந்து நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்படி எல்லாத்துக்குமே நல்லா பண்ணிகிட்ருக்காரு. எந்த குறையும் கிடையாது. விவசாயமோ எல்லா இதுவுமே நல்லபடியாக நடந்துட்டு.
இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் விவசாயம்லேருந்து ஒவ்வொருத்தர் குடும்பத்தையும் perumal பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது போக பொதுவான பதிவாக கல்யாணம் வேண்டினா நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது நடக்கிறது, வேலை கேணுன்னா வேண்டினா நடக்கிறதுன்னு இப்படி எல்லாத்தையுமே பொதுவான பதிவுகளையும் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனையும் perumal தயார் தர்றதுக்கு தயாராக இருக்கார். நீங்களும் இந்த ஸ்தலம் வந்து கண்டிப்பாக perumal கஷேத்திரத்தில் இங்கே தரிசனம் பண்ணி பெருமாள்கிட்ட வரத்தை வாங்கிட்டு போகிறது உங்களோட கையில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பெருமாளோட மூலவர் விமானம். இந்த மூலவர் விமானத்தை பார்க்கும்போது வாரத்தில் நின்று பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் ஆடுற மாதிரியான சிற்பங்கள், கருடாழ்வார், சிவபெருமானான தட்சிணாமூர்த்தி ரூபம், விஷ்ணு. முதல் அடுக்கில் perumal, ரெண்டாவது அடுக்கில் தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், பிரம்மதேவர், கருடாழ்வார், கீழே வந்து கீழே அடுக்கில் காளிங்க நர்தன கிருஷ்ணன், இந்த பக்கம் குழலூதும் கிருஷ்ணர், பாமா ருக்மிணி, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், பிரம்மதேவர். ரெண்டாவது அடுக்கில் காளிங்க நர்தன கிருஷ்ணன், குழலூதும் கிருஷ்ணன். இங்கே ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி விட்டிருக்காங்க. இது சிவன் கோவிலில் தனியான மரத்தடியில் கிராமத்தில் தனித்தனியாக தான் விநாயகரை பார்த்துட்டு போவோம். perumal கோவில்லையும் தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்ற பேரில் விநாயகர் வீட்டிருப்பார். ஆனால் இங்கே தூண்லேயே வந்து வீட்டிருக்கின்றார். அதை பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. பார்க்குறது வந்து ஆஞ்சநேயர், பால ஆஞ்சநேயர் ரூபமாக இருக்குது. அஞ்சலி ஆஞ்சநேயர், பால ஆஞ்சநேயர். இங்கே வந்து வாய்ப்பகுதி, இந்த பகுதி வந்து வால் பகுதி வந்து சேவிச்சுன்னு இருக்கிற கோலத்தில் ஆஞ்சநேயர் வந்து இந்த தூணில் விட்டிருக்கிறார். தனக்கே உள்ள அழகோட அலமேலுமங்கா ஸ்ரீதேவி என்ற திருநாமத்தில் தாயார் விட்டிருக்கிறா. ஜம்முன்னு இருக்கா, சாந்தமாக உட்காண்டிருக்கா. ராமானுஜர், மணவாள மாமுனிகள், ராமானுஜர், நம்மாழ்வார்.
விஸ்வக்ஷேனர்.
எல்லா perumal ஸ்தலங்கள்லையும் பார்த்துருப்பேன் இந்த திருநாமத்தோட விஸ்வக்சேனர். நவநீத கிருஷ்ணன் ரொம்ப குட்டியாக அழகாக ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு கையிலையும் வெண்ணெய் வச்சுண்டு நவநீத கிருஷ்ணன்ற பேரில் கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். கோதா லக்ஷ்மி தாயார். இந்த பெருமாளும் தனக்கு இந்த தாயாரும் தனக்கே உள்ள அழகான திருமுகத்தோட காட்சி தர்றா. பெருமாளுக்கு இடது பக்கம் இந்த perumal கோயிலை சுற்றி உள்ள ஊரில் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா பாலாமடை, uthayaneri, கட்டளை அப்படின்ற மூணு ஊர் மூணு ஊர்லேயும் ஆயிரம் குடும்பங்கள் வந்து வசிக்கிறதாகவும், அந்த ஆயிரம் குடும்பக்காரர்களுமே வந்து இங்கே perumal தரிசனம் பண்ணிட்டு போகிறதாகவும், அதில் சில குடும்பங்கள் வந்து இந்த பெருமாளுக்கு குலதெய்வமாக வழிபடுறதாகவும் இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த தாமிரபரணி நதிக்கரையில் இந்த venkatashalapathi perumal வீட்டிலிருந்து அருள் கொடுக்குறாரு. இந்த பாலாமடை கிராமத்தில் இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம் வந்து பூவரசு, அரசை புரசை அப்படின்ற மரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புரசைன்ற மரம் வந்து எங்கள் ஸ்தல விருட்சமாக பெருமாளோட ஸ்தலத்தில் ஸ்தல விருட்சமாக இருக்குது. ஸ்தல தீர்த்தம் வந்து தாமிரபரணி நதிக்கரை தான். இங்கே கருட சேர்வையெல்லாம் நடக்குது. மேலே வந்து மூல கருட ஆழ்வார் வந்து மேல் சுவரில் விட்டிருக்கார் குடையோட. அப்போது நித்திய பூஜைகள்லாம் நடந்து perumal சிறப்புற எல்லா மக்களையும் இன்புற வச்சிட்ருக்காரு. அதே போல் இந்த ஸ்தலத்துக்கு நெல்லை வரும்போது நீங்களும் விஜயம் செய்து perumal அனுகிரகம் பெறணும்னு கேட்டுண்டு இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.